Hello friends, welcome to our channel Anu's vlog. நம்ம பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திர திருவிழாவில் இருக்கிறோம். இன்றைக்கி பங்குனி உத்திரம் அந்த நாளில் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காதுன்னெலாம். அன்னைக்கு முழுக்க யார் யார் பசியோடு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பசியாறலாம். நாய், குருவி, காகம் அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லா விலங்குகள் கூட பசியோடு இருக்காது. எல்லாருக்குமே அன்னைக்கு உணவு கிடைக்கும். அன்னைக்கு ஒரு நாள் பசியோடு யாரும் அந்த ஊரில் இருக்கிறாங்கன்ட்டு சொல்ல முடியாது. ஸோ அதே போல் இருக்கும். காவடி போகிற வழியில் எல்லா இடத்துலையும் வந்து பந்தல் போட்டு நீர்மோர் பந்தல், பானகம், சாப்பாடு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்கவுங்களால முடிஞ்சதை அன்னதானமாக கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே கடைவீதிகளும் பத்து நாள் திருவிழா இது. பத்து நாளும் கடைவீதிகளும் ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்குன்ட்டு சொல்லலாம். இதில் பதினெட்டு பட்டி மக்களும் வந்து வண்டி கட்டிட்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே போல தான் எல்லாரும் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்கவுங்களால முடிஞ்ச மாட்டு வண்டி இல்லைன்னா டிராக்டர் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரமும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அவங்களால முடிஞ்ச அன்னதானமும் வழங்குவாங்க. அந்த பத்து நாள் இங்கேயே இருந்து அந்த திருவிழாவையும் பார்த்துட்டு போவாங்க. அவங்கவுங்க வேண்டுத வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அலகு குத்துறது, அந்த செடல் குத்திக்கிறது, அப்புறம் காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறதுன்ட்டு சொல்லிட்டு அவங்கவுங்க வேண்டுதலை இந்த திருவிழாவில் நிறைவேற்றிப்பாங்க. இங்கே கூட்டம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் குவிஞ்சிருப்பாங்க. இந்த வில்லுடையான் பட்டு கோவில் நெய்வேலியில் இருக்கிறது ஒரு எட்நூறு வருஷம் பழமையான கோவிலுங்க. ஸோ நீங்கள் நெய்வேலி பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வர மறக்காதீங்க. இந்த கோவில் பங்குனி உத்திர திருநாளில் மட்டும் இவ்வளோ அளவு கூட்டமாக இருக்குங்க. நிறைய வெளியூரில் இருக்கிற மக்கள் கூட இந்த கோவில் திருவிழாக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. பங்குனி உத்திர திருநாள் ஆரம்பித்ததும் எல்லாரும் இங்கே வந்துருவாங்க. வந்து அப்பன் முருகனை வந்து மனமாற வழிபட்டுட்டு போவாங்கங்க. இதுதான் வந்து தெப்பக்குளம் அப்படின்னுவாங்க. அதாவது இந்த காவடி எடுத்ததுக்கு மறுநாள் நைட்டு தெப்பத்தேர் விடுவாங்க இந்த குளத்துல. ஸோ வந்து இந்த தெப்பம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த குளம் நிறைய தண்ணி நிறைஞ்சிரும். நிறைஞ்சிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த குளத்துல இறங்கி அந்த தெப்பத்தை வந்து பார்ப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த வருஷம் பங்குனி உத்திர நாளில் என்ன சிறப்புனா, நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க ஆத்ம ஞான மையம், தேச மங்கையர்கரசி அம்மா அவங்களோட சொற்பொழிவு இந்த வருஷம் வந்து நடக்குது. அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.